வணக்கம். இன்றைக்கி ஃபோர் இன்ட்டு ஃபோர் பேட்டர்ன்னு சொல்ல முடியாது, பட்டு பேஸ் மட்டும் ஃபோர் இன்ட்டு ஃபோர் பேட்டர்னில் தான் இருக்கும். வெளியில் ஃப்ரண்ட்டில் சைடு வாலெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சிவன்கன் கிராஸ்கட்டு பாஸ்கெட் தான் இப்போ போட்டிருக்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாதிரி தான் கூடையோட ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வந்திருக்குது. சென்டரில் வந்து பெரிய டைமண்ட் வருது. சுற்றி வர பே பேபி பிங்கெல்லாம் வேணால் கரெக்டான ஃபோர் இன்ட்டு ஃபோர் டைமண்ட்ஸ் இருக்குது. இப்போ பேஸும் ஃபோர் இன்ட்டு ஃபோரில் கரெக்டாக இருக்கும். பட்டு மேலே சைட் வாலில் ஃப்ரண்ட்டு பேக்கு அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெக்டாங்கிள் பெருசு அந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். பாருங்கள், இதில் பாருங்கள், சைடில் வந்து கீழே பெரிய டைமண்டாக இருக்குது, சைடில் ரெண்டு ரெக்டாங்கிள் வருது பாருங்கள். இதுதான் ஃபுல் வியூ நம்ம பார்க்குறோம். ஃப்ரண்ட்டு சைடு பேஸ் மட்டும் ஃபோர் இன்ட்டு ஃபோரே தான் நம்ம வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நாலு நாட் வந்து க்ரீனு, அப்புறம் பிங்க்கு நாலு, க்ரீன் நாலு, பிங்க் நாலு, க்ரீன் நாலு, பிங்க் நாலு, க்ரீன் நாலு, மொத்தம் நாலு பஞ்ச் க்ரீனில் நவ்வாலாக போட்டு வச்சிடணும். அப்புறம் மூணு பஞ்சு நாலு நாளாக சேர்த்தி பிங்க்கு போட்டுக்கணும். நாலு நாட்டு வந்து நமக்கு டார்க் க்ரீனில் அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாலு க்ரீனை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் pink, green, pink, green, pink, க்ரீனில் முடிக்கிறோம். எல்லாமே நாலு நாள் தான். அதுக்கப்புறம் வந்து சென்டர் லைன் இல்லாமல் மேலே வந்து ஒம்பது லைன், கீழே ஒம்பது லைன் போட்டிருக்கிறேன். சென்டர் லைனோட சேர்த்து என்றப்போ ஒம்பது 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 லைன் கிடையாது. சேர்த்தாமல் என்னென்னா ஒம்பது ஒம்பது வரணும், சேர்த்து என்னென்னா பத்து வரும். சென்டர் லைனையும் சேர்த்தி மேலே என்னன்னாலும் கீழே என்னன்னாலும் பத்து பத்து வரும். சென்டர் லைன் விட்டுட்டு என்றப்போ ஒம்பது ஒம்பது லைன் போட்டுக்கணும். அப்புறம் ஒம்ப ஒம்பது பத்தில் ஒம்பது ஒம்பது லைன் போடுறப்ப நம்ம கார்னர் திருப்புறது அந்த லாஸ்ட் ஒம்பதாவது பத்தாவது நம்ம ச திருப்ப போகிறோம். இது வந்து டோட்டலாக ரெண்டரை கட்டு பாருங்கள். இதுதான் ஃப்ரண்ட் வியூ, சைட் வியூ ரெண்டும் வருது. இப்போ வந்து ஃபுல் கூட ரெக்டாங்கிள் ஷேப் எல்லாமும் நாலு இடத்துல வரும். நட் நடுவில் வர க்ரீன் நல்லா ச பெரிய சைஸில் வரும். சைடு வால்லையும் கீழே ரெண்டு சைடும் வந்து பெரிய க்ரீன் டைமண்ட் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வர்றது இது ஒரு மாதிரி டிசைன் அழகாக இருக்கும். ஸ்லைடில் கொடுத்துருக்குற அளவை பார்த்து நீங்கள் இதே மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். Thank you.